கோவலனுடைய தந்தை மாநாய்க்கன், கண்ணகியனுடைய தந்தை. சோழ மன்னருக்கே கொஞ்சம் கடன் பிரச்சனைன்னா இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் கடன் வாங்கிக்கு வரோம். சோழமண்டலம் ஃபைனான்ஸுக்கு முன்னோடியே மாசாத்துவானும் மாநாய்க்கன் தான். அவ்வளோ பெரிய செல்வந்தர்கள். அவங்க வீட்டு பிள்ளை கோவலன் கண்ணகியை அழைத்து கொண்டு மதுரைக்கு பிழைப்பதற்கு போறாப்புல. அப்போ மாதவி ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறான். யாருக்கு? கோவலனுக்கு. அதில் என்ன எழுதியிருந்தாலும் தெரியலை. ஏன்னா அடுத்தவங்க கடிதத்தை பிரித்து படிக்கிறது நாகரிகம் இல்லை. அது இளங்கோவும் படிக்கலை போல இருக்கு. கொண்டு போய் கொடுத்த உடனேயே கோவலன் என்ன பண்ணிடுறாரு, வாங்காம திருப்பி அனுப்பிடுறார். உலகத்திலேயே ரீடைரக்ட் பண்ணப்பட்ட கடிதம் மாதவியினுடைய கடிதம் தான். அட்ரஸ் not பவுண்டுன்னு போட்டு திருப்பி அனுப்பிட்டாங்க. அடுத்த கடிதத்தை மாதவி எழுதுகிறார். இங்கே கோவலனும் கண்ணகியும் நடந்து மதுரைக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். முதல் கடிதத்தை கோவலன் வாங்க மறுத்துவிட்டான். இரண்டாவது கடிதத்தை மாதவி எழுதுகிறாள். கோவலனை வாங்க வைக்கிறதுக்கு என்ன வழி? என்ன தெரியுமா செஞ்சாலாம், முத்திரை சீல் போடுவாங்க இல்லையா, அந்த அரக்க வச்சு ஒரு முத்திரை போடுவோம்ல. மாதவி என்ன பண்ணாலாம், தன்னுடைய தலையிலே இருந்து ஒரு முடியை எடுத்து அந்த சீல் வைப்பாங்கல்ல, அதில் அந்த முடியையும் சேர்த்து வச்சு முடியையே சீலாக வச்சு கொடுத்தாலாம். இந்த கடிதத்தை கொண்டு போனவருக்கு கோவலன் யாருன்னு தெரியாது. நிறைய பேர் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. எப்படி கோவலனை கண்டுபிடிக்கிறது? உடனே அந்த கொண்டு போன கடிதம் கொண்டு போனவர் சொன்னாராம், ஏன் மாதவி கொடி இப்படி வாடி நிற்கிறது அப்படின்னு சொன்ன உடனே மற்றவங்க எல்லாம் பேசாமல் போய்கிட்டு இருந்தாங்களாம். கோவலன் மட்டும் திரும்பி பார்த்தானாம். உடனே இவர்தான் கோவலன் என்று தெரிந்து கொண்டு அந்த கடிதத்தை கொண்டு போய் கொடுத்தாராம். முதல் கடிதத்தை நிராகரித்த கோவலன் இந்த கடிதத்தை நிராகரிக்க முடியவில்லை. இளங்கோடி என்ன சொல்றாரு, மாதவியினுடைய தலைமுடியிலே இருக்கிற நெய் வாசனை கோவலனுக்கு தெரியும். அந்த கடிதத்தை கையிலே வாங்கிய உடனேயே அந்த ஒற்றை முடிக்கற்றையில் இருக்கிற நெய் வாசனை கோவலனுடைய நாசியை தாக்கியது. எனவேதான் அவனால் அந்த கடிதத்தை நிராகரிக்க முடியவில்லை. அந்த கடிதத்தை வாங்கி படிக்கிறான். ஒரு மன்னிப்பு கடிதமாக அதை மாதவி எழுதியிருக்க படித்துவிட்டு இந்த கடிதத்தை கொண்டு போய் என்னுடைய தந்தையிடம் கொடுத்து விடு என்று கோவலன் சொல்கிறான். ஏன் தெரியுமா கோவலன் வந்து அந்த கடிதத்தை தன்னுடைய தந்தை மாசாத்துவான் கொடுக்க சொன்னாங்களா? என்னுடைய காதலி மாதவி மிக மோசமானவள் என்று என் வீட்டைச் சேர்ந்தவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை ஊழுக்கும் நான் தான் காரணமே தவிர மாதவி அல்லல் காரணம், அவள் நல்லவள் என்று என்னுடைய தந்தையும் என்னுடைய குடும்பமும் புரிந்து கொள்ளட்டும். எனவே இந்த